Bhairava mantralayam, குருவே சரணம். இப்போ நம்ம செய்ய வேலை ஆண் வசியம் இருக்குது, பெண் வசியம் இருக்குது. இப்போ நம்ம செய்ய போகிற வேலை வந்து ஆண் வசியம். இந்த ஆண் வசியம் எப்படி செய்யணும்னா, ஒரு தகடு, செப்பு தகடு, இந்த மாதிரி செப்பு தகடு ஒன்று எடுத்துக்கணும். ஒரு தாயத்து, இந்த மாதிரி தாயத்து ஒன்று எடுத்துக்கணும். ஒரு வசிய வேறு, இந்த மாதிரி வேறு எடுத்துக்கணும். சம்மந்தப்பட்ட ஒரு தலைமுடி, தலைமுடி எடுத்துக்கணும். ஒரு குடுவை, அவங்களோட ஃபோட்டோ, இந்த மாதிரி ஃபோட்டோ, ஆண் பெண் ஃபோட்டோ, ஆண் பெண் ஃபோட்டோ எடுத்துட்டோமா. இப்போது அந்த வசிய சக்கரத்தை இதில் எழுதிக்கணும். எழுதிட்டோமா. எழுதிட்ட பிறகு இந்த வேரும் இந்த முடி இல்லை அவங்க நகம், அவங்க துணி, அவங்க காலடி மண், இது எது கிடைச்சாலும் அந்த இந்த தகடு, இந்த தகடில் எழுதி வச்சுல தகடு, இந்த தகடு தகடு மாதிரி இந்த இந்த மாதிரி உள்ள சர்வ தேவதை தேவதை மை, சர்வ தேவதை மை தடவி இதில் சுற்றி இந்த மாதிரி இந்த மாதிரி சுற்றி இந்த மாதிரி தாயத்தில் அடிக்கணும். அடித்தோன்னா அடித்து வச்சுக்கணும். இது தாயத்து போகிற முறை. அடித்து வச்சு இந்த மாதிரி சிவப்பு நூலில் இந்த பக்கம் ஒரு மூணு முடிச்சு, அந்த பக்கம் ஒரு மூணு முடிச்சு போட்டு வச்சுக்கணும். போட்டு வச்சிட்டோமா. இதுக்கப்புறம் இந்த எலுமிச்சை பழம் அதேமாதிரி எழுதணும். எலுமிச்சை பழத்தில் என்ன எழுதணும்னா, யாருக்கு யாரை வசியமாகணுமோ அவங்க பேர் எழுதணும். அவங்க பேர் எழுதிட்டு அதில் ஒரு ஆண் ஒரு பொம்மை வரையணும். அதில் வந்து முக்கோணம் போட்டு மூணு மூலையிலும் சூலம் போடணும். இந்த மூணு மூலையிலும் இந்த மாதிரி சூலம் போடணும். மூணு மூலையிலும் சூலம் சூலம் போடணும். எம் அந்த ஒரு எழுத்து எழுதணும். எம்முன்னு எழுதணும். எம்முன்னு எழுதி இந்த மாதிரி இன்னாருக்கு இன்னார் வசியமாகணும்னு எழுதி இந்த மாதிரி ஆண் ப படத்தை வரைஞ்சி இதில் சர்வதேவதை மை தடவணும். தடவுனா சர்வதேவ மை தடவலாம், வசிய மையம் தடவலாம். தடவி இந்த மாதிரி ஒரு குடுவை, இந்த மாதிரி சிவப்பு துணியில் போட்டு கட்டணும். சிவப்பு துணியில் கட்டி அதில் ஒன்றும் இல்லை, ஒரு குடுவை, எலுமிச்சை பழம், முட்டை, அவங்களுக்கு சம்மந்தப்பட்டது ஏதாவது ஒரு பொருள், அந்த வேர், இதுதான் அது இருக்குது. இது தனி, இது தாயத்தில் போட்டு அடிக்கிறது தனி. இந்த ரெண்டு ஒரு மெத்தடில் வேலை செய்யும். ஆனால் ரெண்டு மெத்தடில் சூப்பராக வேலை செய்யும். மூணே நாலில் ரிசல்ட் தெரியும். இது எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ணணுன்னா, மயானத்துக்கு போகணும். மயானத்துக்கு போயிட்டு பொது இருக்குல்ல, புதைக்கிறாங்கள்ல, அந்த கால் மூட்டுக்கு போய் பள்ளம் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு எலுமிச்சை பழம், ஒரு மூணு எலுமிச்சை பழமும் ரெண்டாக வெட்டி குங்குமம் தடவி உள்ளே போட்டு சாராயம் கொஞ்சோண்டு அதை ஊற்றிட்டு, இல்லை ஒரு கோட்டை பாட்டில் அதை கொஞ்சம் ஊற்றிட்டு அங்கே வந்து வீட்டுக்கு வந்தோன்னா, குளிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோன்னா மூணே நாளில் உங்களுக்கு உங்களை தேடி வருவாங்க. செஞ்சு பாருங்கள்.